அப்பேற்பட்ட அந்த துளாராசி அன்பர்கள் 7 அப்படிங்கிற அந்த சிங்கிள் டிஜிட் நம்பர் எழுதும்போது 4 நம்பர் 4 டிஜிட் உள்ள நம்பர் இந்த லிஸ்டில் அவங்க எழுத வேண்டிய நம்பர் 3761, 3761. இதுதான் விருச்சிக ராசி. தனுசு ராசி அன்பர்கள் இந்த ரிஸ்டுக்கு அடியில எழுத வேண்டிய நம்பர். மகர ராசி அன்பர்களுக்கான 4 டிஜிட் நம்பர் 894. கும்பராசி அன்பர்களுக்கு 338. மீன ராசி அன்பர்கள் 5 அப்படிங்கிற நம்பரை எழுதினாலே அவர்களுக்கு நல்ல வருமானம் பெருக ஆரம்பிக்கும். அண்ட் அவர்கள் மணிக்கட்டில் எழுத வேண்டிய நம்பர்.
Temple Express viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astro reiki grand master Sudha Kumar ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
சூப்பர் மேம். நீங்க நிறைய விஷயம் வந்து எங்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தீங்க. 6 ராசிக்கான பலன்கள் சொல்லியிருந்தீங்க. அண்ட் அவங்க என்னெல்லாம் நம்பர் யூஸ் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. I think பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அடுத்த ராசிக்கு போயிடலாம் மேம்.
துலாம்ங்கிற ராசி தான் அடுத்த ராசியாக வருகிறது. துலாம்ங்கிறது எகெயின் மறுபடியும் ரிஷபம் மாதிரி ஒரு சுக்கிரனுடைய ஆட்சி வீடாக வருகிறது. இந்த துலாத்துக்கு இன்னொரு பெரிய குவாலிட்டி உண்டு. என்னன்னா துலாம்ங்கிறது ராசியினுடைய சின்னமே அந்த தராசு மாதிரி இருக்கும். அந்த தராசு மாதிரியான குவாலிட்டிஸ் இந்த துலா ராசி அன்பர்களுக்கும் இருக்கும். எதையும் எடை போட்டு தான் பேசுவாங்க, எடை போட்டு தான் பார்ப்பாங்க, எடை போட்டு எது சரி, நீதி, நேர்மை, நியாயம் இப்படியெல்லாம் நல்லா நடந்துக்கக்கூடிய ராசி. வியாபாரம் இதெல்லாம் நல்லா வரக்கூடிய ராசி துலாம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த துலா ராசி அன்பர்கள் 7 அப்படிங்கிற அந்த சிங்கிள் டிஜிட் நம்பர் எழுதும்போது இவங்களுடைய வியாபாரத்திலேயாட்டும் பல பண வருமானத்திலேயாட்டும் பெருக்கத்தை காணலாம். அந்த 4 டிஜிட் நம்பர் இங்க எழுதிக்க வேண்டிய நம்பர் இருக்கு இல்லையா, அது என்னன்னா 9385. என்ன நம்பர்? 9385. இந்த 9385ங்கிற நம்பரை இந்த லிஸ்டில் எழுதும்போது துளாராசி அன்பர்களுக்கு வருமானமானது கட்டாயமாக பெருகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஃபர்மேஷன் வேணும். என்னுடைய வருமானமானது தெரிந்த தெரியாத எல்லா வழிகளிலும் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி இங்கிலீஷ்லையும் my earning is increasing by known and unknown sources. I get money from known and unknown sources அப்படின்னு சொல்லிக்கணும். அடுத்தது நம்ம விருச்சிகம் அப்படிங்கிற ராசி. இந்த விருச்சிகம்ங்கிற ராசி செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் வரும்.
செவ்வாய் ஆட்சி வீட்டில் சந்திரன் நிற்கும் போது விருச்சிக ராசி அப்படின்னு அன்பர்களை நம்ம சொல்லுவோம். இவர்களுக்கு வருமானம் கூடுறதுக்கு, எல்லாருக்கும் வருமானங்கிறது ஒண்ணுதானே, ராசி எதுவா இருந்தா என்ன, மனிதர்களுக்கு நமக்கு வேண்டிய வருமானத்தை எப்படி பெருக்கிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் 8 அப்படிங்கிற நம்பர் தான் அவங்களுடைய சிங்கிள் டிஜிட் நம்பர், நோட்ல எழுத வேண்டிய நம்பர். அதே சமயம் 4 நம்பர், 4 டிஜிட் உள்ள நம்பர் இந்த ரிஸ்டில் அவங்க எழுத வேண்டிய நம்பர் 3761, 3761. இதுதான் விருச்சிக ராசி அன்பர்களுடைய ப்ராஸ்பெரிட்டி ஆட் பண்ணக்கூடிய number. Again I'm telling you 3761 for Vrischikam. சரியா? தென் நம்ம will go to தனுசு. தனுசுங்கிற ராசி காலபுருஷனுடைய 9வது ராசியாக வருகிறது. 9 அப்படிங்கிறது எவ்வளவு உஸ்திங்கிறது நம்பர்லையும் தெரியும். 9ஆம் ராசியில அந்த தனுசு குருவனுடைய வீடு. ஸோ குருங்கிறது எவ்வளவு பிரம்மாண்டம். குருனாலே நம்ம யோசிச்சு பார்த்தாலே நம்ம குரு குரு கோவிந்தோவும் கடை காக்கே காக்கே லாகும் பாய் அப்படிங்கிறார் இவர். ஹிந்தி போயட் ஒருத்தர் சொல்றார், குரு அதாவது குருவும் கோவிந்தன்கிற கடவுளும் நேர வந்தா யாருக்கு நான் ஃபர்ஸ்ட் தெய்வ நமஸ்கரிக்க அப்படின்னா பலிஹாரி குரு ஆப்புனே கோவிந்த தியோ பதாய் அப்படிங்கிறார். அப்படின்னா இந்த குரு தான் எனக்கு கோவிந்தனை சொல்லி கொடுத்தவர், அதனால குருவுக்குத்தான் முதல் நமஸ்காரம்ங்கிறார். அப்பேற்பட்ட விசேஷமான விஷயம். பிளானட்ஸ்ல பாத்தீங்கன்னா that is the biggest planet, ரொம்ப ப்ராஸ்பரஸ் பிளானட். அப்படிப்பட்ட அந்த குருவின் வீட்டில் சந்திரன் நிற்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் எதை செய்யணும்னா 2 அப்படிங்கிற நம்பரை போட்டாலே, 2ங்கிற நம்பரை எழுதினாலே அவங்களுக்கு ப்ராஸ்பெரிட்டி. அண்ட் அந்த இந்த இடத்துல எழுத வேண்டிய நம்பர் 8129, 8129. தனுசு ராசி அன்பர்கள் இந்த ரிஸ்டுக்கு அடியில எழுத வேண்டிய நம்பர் 8129, 81 29 எப்படிங்கிறது. நான் மகரம், மகரம்ங்கிற ராசி நம்பர் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 10வது வீடாக வருகிறது. 10 அப்படின்னாலே நம்மளுக்கு தொழில், வருமானம் எல்லாம் சொல்லுவோம். அது சனி பகவானுடைய வீடு. இந்த ஈஸ்வரன் பட்டத்தை வென்ற ஒரே பிளானட் சனீஸ்வரன் தான். ஸோ அப்பேற்பட்ட ஒரு கர்மாவை நியமிக்கக்கூடிய, நிர்ணயிக்கக்கூடிய, நமக்கு எது உண்டோ அதை கட்டாயமாக வாங்கி கொடுக்கக்கூடிய, வாங்கி கொடுத்துருவாராம். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய வீட்டில் சந்திரன் நின்றவர்கள் மகர ராசி அன்பர்கள். அந்த மகர ராசி அன்பர்கள் 6 அப்படிங்கிற டிஜிட்டை எழுதினாலே அவங்களுக்கு நல்ல வருமானம் பெருக ஆரம்பிக்கும். நோட்புக்கில் நம்ம சொன்ன மாதிரி 6ங்கிற டிஜிட்டை 108 தடவை எழுதலாம். எழுதும் போதே I receive money from known and unknown sources அப்படிங்கிற அஃபர்மேஷனையும் சொல்லிக்கலாம். அப்படி சொல்லிட்டு இங்க இந்த ரிஸ்டில் எழுத வேண்டிய, இந்த இடது கை மணிக்கட்டுக்கு கீழே எழுத வேண்டிய நம்பர் 8 943. மகர ராசி அன்பர்களுக்கான 4 டிஜிட் நம்பர் 8943, 8943. இது மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்தது கும்பம். கும்பம்ங்கிற ராசியும் இந்த சனீஸ்வர பகவானுடைய வீடு தான். ஆனா காலபுருஷனுக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம்ங்கிறது நம்மளுடைய லாபஸ்தானம்னு சொல்லுவா. அது ஸ்தானமே லாபஸ்தானம். அப்ப அவங்களுக்கு லாபம் எது கொடுக்கும் அப்படி பார்க்கலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு கும்பம்ங்கிற ராசியில சந்திரன் நின்றவர்கள் கும்பராசி நேயர்கள். அப்பேற்பட்டவாளுக்கு 1 நம்பர் 1, அந்த நம்பர் தான் அவங்க வந்து நோட்ல எழுத வேண்டிய நம்பர். 1111 அப்படின்னு அவங்க யோசிச்சு எழுதினாலே அவங்களுக்கு பணமானது வருமானமானது வர ஆரம்பிக்கும். அண்ட் அவங்க இடதுகை மணிக்கட்டில் எழுத வேண்டியது 3385, 3385 இந்த நம்பர் தான் அவர்களுடைய மணிக்கட்டில் அவங்க எழுத வேண்டிய நம்பர். ஸோ கும்பராசி அன்பர்களுக்கு 3385. ஓகே, நான் காலபுருஷனுடைய 12ஆம் ராசியான, அதாவது நம்மளுடைய சக்கரத்தில் கடைசி ராசியான மீனம் அப்படிங்கிற ராசிக்கு வரும். மீனம்னு சொன்னாலே அதனுடைய சிம்பலே மீன், அதுலேயும் ரெட்டை மீன். அந்த மீனம்ங்கிற ராசியில தான் சுக்கிரன்கிற அந்த லக்ஷ்மியினுடைய கிரகம் உச்சம். ஸோ இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல உள்ள அன்பர்கள் எதை செஞ்சா அவங்க லக்ஷ்மி உச்சத்தை ஆட் பண்ணிக்க முடியும் அண்ட் ப்ராஸ்பெக்டிவா இன்னும் கொஞ்சம் அதை மேலே நோக்கி கொண்டு வர முடியும், வளமாக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள் 5 அப்படிங்கிற நம்பரை எழுதினாலே அவர்களுக்கு நல்ல வருமானம் பெருக ஆரம்பிக்கும். அண்ட் அவர்கள் மணிக்கட்டில் எழுத வேண்டிய நம்பர் 9761. சரியா? மீனராசி அன்பர்களுக்கு 4 டிஜிட் நம்பர் 9761. இப்படி 12 ராசி அன்பர்களுக்கும் தனித்தனியாக ஒரு சிங்கிள் டிஜிட் கொடுத்துருக்கோம், ஒரு 4 டிஜிட் கொடுத்துருக்கோம். இது ரெண்டுல அவங்களுக்கு எது வசதியா இருக்கோ அந்த வசதியான விஷயத்தை அவங்க செஞ்சு கூடவே இந்த மேனிஃபெஸ்டேஷனா இருக்கக்கூடிய மென்டல் அஃபர்மேஷனையும் கூட சொல்லிட்டே வரும்போது அவங்களுக்கு நிச்சயமா லைஃப்ல இன்னைக்கு இருக்கிறத விட நாள் பட மேம்பாடு இருக்கும், குரோத் இருக்கும் இன் ப்ராஸ்பெரிட்டி. அந்த குரோத் அவர்களுடைய லைஃப்ல நிச்சயமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஸோ நேயர்களை ட்ரை பண்ணி பார்க்க செல்வோம், வின் பண்ணிட்டு நமக்கு அவங்க சொல்லட்டும்.
கண்டிப்பா ரொம்ப அழகா நீங்களே சொல்லிட்டீங்க. எல்லாருமே வந்து பாக்குறவங்களுக்கு எல்லாம் பணம் வரணும், வேணும், இன்னும் இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதுக்கான ஒரு ஆப்டான விஷயம் தான் மேம் ஃபுல்லாவே சொல்லியிருக்கீங்க. 12 ராசிக்கான நம்பர்ஸ் ஆகட்டும், அவங்களோட 4 டிஜிட் நம்பர் ஆகட்டும், அண்ட் அதை தாண்டி அஃபர்மேஷனும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நன்றி ma'am, thank you so much.
நன்றிமா, வணக்கம்.